ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 111வது நாமாவளியாக ஓம் ரிதம்பராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சத்தியத்தை தாங்குபவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சத்தியம்தான் இறைவனுடைய வடிவமே. அதனால தான் பாம்பன் சுவாமிகள் சத்தியமாவது சரவண பவவே அப்படின்னே பாடுவார். அப்படி இறைவன் சத்தியஸ்வரூபன். சத்தியம் இருக்கும் இடத்தில்தான் அந்த இறை சக்தியானது வெளிப்படும். அந்த சத்தியத்திற்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இறைவனே அதை காப்பாற்றுறதுக்கு வருவார். அதனால தான் அந்த சத்தியத்தின் மீது நம்மளுடைய சமயம் அவ்வளோ ஒரு உயர்வான இடத்துல வச்சிருக்கிறது. அதாவது ஹரிச்சந்திர புராணம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த சத்தியத்திற்காக எந்த நிலை வந்தாலும் தன் நிலை மறக்காமல் இருந்தால் அப்போ இறைவன் வெளிப்பட்டு அந்த ஹரிச்சந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணார். அது மாதிரி சத்தியத்தை தாங்குபவதும் அந்த சத்திய வடிவமும் இறைவன் தான். அதனால தான் முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது கந்தர் அலங்காரத்தில் 95வது பாட்டில் வர்ணிப்பார். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் அப்படின்னுவார். அப்படி இறைவன் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பெரும் ஆற்றலானது நமக்கு கிடைக்கும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அகங்காரம் மமகாரம்ன்றதெல்லாம் விலகி தானாக மேலான பக்தி இறைவனிடத்தில் கிடைக்கும். அதுதான் தெய்வ நெறி. ரிதம் அப்படின்னாலே நேர்மை, தெய்வ நெறி, உண்மை, இதெல்லாம். இதால் தான் அடியார்களெல்லாம் சாதிச்சா. அடியார்களுக்கு அந்த சத்தியத்தின் பயனாகத்தான் எல்லா பாக்கியம் கிடைச்சது. அந்த சத்தியத்திலிருந்து விலகாமல் இருக்கிறதுக்கும் அவர் தான் துணை பண்ணணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்ற வாக்கை கொடுக்குறார் இல்லையா மாணிக்க வாசகர். அது மாதிரி இறைவன் அருள் இருந்தால்தான் அந்த இறை அனுபவம் கிடைக்கும், அந்த இறை தன்மை கிடைக்கும். அதனால தான் பாம்பன் சுவாமிகள் தன்னுடைய நண்பர்கிட்ட பழனிக்கு போகிறேன் அப்படின்னும் பொழுது முருகன் கூப்பிட்டாரான்னா ஆமான்னுறார். அதாவது ஆன்ம பலத்துக்காக தான் சொன்னாரே தவிர மற்ற பொன் பொருளை வேண்டி சொல்லலை. இருந்தாலும் சுவாமி உடனே கோரமாக வெளிப்பட்டு ஆள்காட்டி விரலில் காமிச்சு மிரட்டுறாராம் பாம்பன் சுவாமி. நான் சொன்னனா நான் சொல்லும் வரையிலும் பழனிக்கு நீ வரக்கூடாது அப்படின்ட்டார். கடைசி வரையிலும் பழனிக்கு அழைப்பு கொடுக்கவே இல்லை. என்னை வாவென்றே அழையாயினும் பதிகமே பாடினார். ஆனாலும் அவருக்கு கடைசி வரையிலும் பழனிக்கு வர சொல்லலை. ஆனால் பழனி ஸ்வரூபமாக வந்து அவருக்கு நாக்கில் பிரணவ உபதேசத்தை எழுதினார். எல்லா பாக்கியத்தையும் கொடுத்து தான் அவர் 6666 பாடல்களை பாடினார் முருகன் மேலே. நிறைய வியாசம், இறைவனுடைய அந்த புராணங்களெல்லாம் தொகுத்து வியாசம் எழுதியிருக்கார். அப்படி முருகனுடைய கலியுகத்திலே முருகனுடைய பரிபூர்ண அருளை நமக்கு அடைவதற்கு அவருடைய அந்த சத்தியம்தான் ஆதாரமாக இருந்தது. அப்போ இறைவன் வழிப்படுத்துகிறார். ஒரு வார்த்தை அதிகமாக சொன்னதுக்கும் இறைவன் கோபித்துண்டு நேரில் வந்து அவரை மிரட்டி அதுக்கப்புறம் அந்த எந்த நிலை வந்தாலும் அந்த சத்தியத்திலும் விலகாமல் பார்த்துண்டார். எப்படி ஒரு வகுப்பில் குழந்தைய அந்த ஆசிரியர் எப்படி பார்த்து பார்த்து உயர்த்துறாரோ அது மாதிரி நம்மளை பார்த்து பாரான் முருகப்பெருமான். அப்படி இறைவன் சத்தியஸ்வரூபமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த சத்தியத்தை தாங்குபவரும் அவர்தான். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ருதம்பராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.